திருச்சிற்றம்பலம். இந்துக்களின் புனித யாத்திரைகள் ரொம்ப முக்கியமான காசி யாத்திரை. இந்த காசி யாத்திரையில் கங்கையில் நீராடி இங்குள்ள காசி விஸ்வநாதரை தரிசித்து அன்னபூர்ணி அம்பாளை தரிசித்தோம்னா நமக்கு மோட்சத்திற்கு வழி கிடைக்கும் என்பது தொன்னம்பிக்கை. இந்த காசி நகரத்தில் ஓடக்கூடிய கங்கை நதியானது ரொம்ப புனிதமானது. 64 கட்டங்களை உடையது. கட்டங்கள்னா என்னென்னா படித்துறைகள், நீராடற்குரிய படித்துறைகள். இந்த படித்துறைகள் ரொம்ப முக்கியமான படித்துறை பார்த்தீங்கன்னா ஹரிச்சந்திரா காட். இந்த ஹரிச்சந்திரா காட் ஹரிச்சந்திரா மகாராஜோட வாழ்க்கை சரிதத்தை சொல்லக்கூடிய விவரிக்கக்கூடிய படித்துறை. அப்படிப்பட்ட படித்துறை. இங்குள்ள அகோரிகள் பார்த்துக்கிட்டீங்கன்னா காவாலிகா பாரம்பரியத்திலிருந்து தோன்றியவர்கள். இவர் சாதாரண மனிதருக்கு அப்பாற்பட்டவர்கள். மனித மாமிசம் உட்பட அனைத்து பழக்க வழக்கங்களும் சாதாரண மனிதருக்கு அப்பாற்பட்டவர்களாக இருப்பார்கள். அப்படிப்பட்ட அகோரிகள் சிவபெருமானின் உக்கிர வடிவமான பைரவரும் வீரபத்திரர் வடிவத்தை வழிபடக்கூடியவர்கள். அன்னபூர்ணியம்மன் இந்த காசியோட தல வரலாறு பார்த்துக்கிட்டிங்கன்னா, முன்ன ஒரு காலத்தில் சிவபெருமான் பிரம்மதேவரோட தலையை கொய்து போடுறார். அந்த தலை கபாலமாக கையில் ஒட்டிக்குது, அகலவே இல்லை. இந்த காசி நகரத்துக்கு வந்து அன்னபூர்ணி அம்மா தன்னுடைய அட்சய பாத்திரத்திலிருந்து இட்ட பிச்சையினால தான் சிவபெருமானுடைய கையில் கபாலம் ஏந்திருங்க கபாலம் அகலுது. அப்படிப்பட்ட ஸ்தலம் அன்னபூர்ணி அம்மாள் ரொம்ப முக்கியமான அம்மன். நம்ம மனிதர்கள்கிட்ட இருக்கக்கூடிய 8 கோரங்களை அழித்து ஆன்ம விடுதலை பெறக்கூடிய ஸ்தலம். அதாவது திருவாரூர் பிறக்க முக்தி, திருவண்ணாமலை நினைக்க முக்தி, காசி இறக்க முக்தி, அப்படிப்பட்ட ஸ்தலம். சிதம்பரம் தரிசிக்க முக்தி, காஞ்சிபுரம் வாழ முக்தி, அப்படிப்பட்ட ஸ்தலங்கள். காசி நகரம் இறக்க முக்தி. திருச்சிற்றம்பலம்.